நானே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
இப்படி வந்து பார்த்தீங்க, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து மானை தேடி வேடன் சென்றானோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேடம் தோல்வியில் உற்றது. அடுத்தபடியாக வளையல் விற்பவராக ஒரு வேடம் எடுத்து செல்லும் பொழுது அதுவும் தோல்வியிலேயே முடிகிறது. அடுத்ததாக ஒரு வேங்கை மரம், அதாவது எல்லாரும் நிறைய வித்துட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் பெரிய மரமாக நிற்கும். அப்போ வள்ளி வந்து அந்த காலத்தில் எப்பவுமே பெண்மணிகள் நேரமே எந்திரிச்சாங்களாமா. நேரமே எழுந்திரிச்சு வாசலை துளிச்சு கோலமெல்லாம் போட்டு எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி நேரமே எந்திரிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்மணிகள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்து போய் அலாரங்கிற பேரில் அத்தனை பேர்த்து எழுப்பி போட்டு எங்க அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுறது அப்படின்றோம். அதனால அந்த காலத்தில் எந்த காலத்தில் அந்த காலத்தில் வள்ளி நேரமே எந்திரிச்சு வெளியில் வந்து பார்க்கும் பொழுது வேங்கை மரம் பெருசாக நிற்கிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மரம் எழுப்பி கேட்குறா, திடீர்னு மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வள்ளியானவள் அண்ணன்மார்களை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரம் இருக்குது என்னன்னு தெரியல வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட மரத்தை வந்து பார்த்துட்டு கமனு வந்து வெட்டிடலான்னு சொல்கிறாங்க. இல்லை வெட்ட வேண்டாம், ஜோசியரை பார்க்கலாங்கிறாங்க. இப்போ அப்போ வந்து பள்ளி சயனம் சொல்லுது, உச்சியிலே பள்ளி சொன்னால் நிச்சயமாய் நல்லதில்லை, விவரிப்போம் சோதியர்னு சொல்லி ஜோசியத்தை போய் பார்க்கலாங்கிறாங்க. கடைசியாக என்னங்கிறாங்க அண்ணன்மார்கள், சரி வேண்டாம் விடு, இந்த வேங்கை மரம் நிழல் தரும் நல்ல மரமாக தான் இருக்குது, எப்படி வந்ததோ அப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்மார்கள் திருப்பி கானகத்துக்கு சென்றுவாங்க. இந்த வேடமும் தோல்வியில் உற்றாலும் அதை அந்த வேடத்தை சிறப்பு சொல்லும் அருமையான பாடலாக.
சைசர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா நன்னம் தான் நானே நானே நன்னா.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா.
சைசரு காலங்கண்டறிய இந்த நல்ல வேங்கை மரம் இருப்பதென்ன அண்ணா இது புதிதாய் தோன்றுதன்னா.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா.
சைசரியதொரு வெங்கை மரம் அதிசயமாய் நிற்கிறது, என்ன செய்வோம் மன்னர்களே, ஏது செய்வோம் தம்பிகளே.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா.
சைசரிய மரம் அதனை முறிய நொடித்திடலாம் எடுங்க கோடாரி நாமும் எட்டு துண்டம் செய்திடுவோம். சைசர் எடுத்து ஓங்கும் போது வசீகர பள்ளி ஒன்று கலகலன்னே சொல்லுதன்னா அதன் காரணம்தான் நாம் அறிவோம். சைசர் வேங்கை மரத்து பள்ளி விதவிதம்மா சொல்லுதன்னா வெட்டாதீர் வேங்கை மரம் நாம் விவரிப்போம் ஜோசியரே. சைசர் வள்ளி சொல்லும் சாஸ்திரத்தை பாங்குடனே பார்க்க வேண்டும் பதறாதீர் அன்னர்களே நாம் பார்த்திடுவோம் ஜோசியரே. சைசர் உச்சியே வள்ளி சொன்னால் நிச்சயமா நல்லதில்லை வெட்டாதீர் வேங்கை மரம் நாம் விவரிப்போம் தந்தையரே. சைசர் தங்கை வள்ளி நாயகிக்கு வேங்கை மரம் நல்ல நிழல் தாரும் மடா அன்னர்களே அந்த மரம் அதுதான் இருக்கட்டுமே. சைசர் வேலர் செய்த சூது என்று விவரமாக தெரிகிறது வெட்டாதீர் வேங்கை மரம் வேறுருவம் கொண்டு வர. சைசர் உங்கிரியே தங்கையாரே வாங்கியரை பிரியாமல் குணமும் தானங்கள் நாங்கள் போய் வாரோம் ஊருக்குமே.
போய் வாரும் மன்னர்களே புத்தியுள்ள எம்பிறப்பு எப்பவரே சொல்லுங்க, ஏந்திலைக்கு கூறுங்க. அடுத்த வாரம் வரும் அம்மா அறுவடையும் முடித்துக் கொண்டு கூட்டிக் கொண்டு போகிறோம் மஞ்சாதே எம்பிறப்பே. செய்தர் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னா.